அவர் அந்த பேச்சில் வந்து ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு தாக்கி பேசியிருக்கார். 2026 தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி அதிமுக கட்சிக்கு மூடு விழா நடத்தப் போவது உறுதி. திமுகவை வீழ்த்துவதற்கு ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமும். அதற்கு தடையாக இருப்பது யார் என்பது சுயநலத்தால் பதவி வெறியால் பழனிசாமி செயல்படுவதுதான் காரணம். சிங்கப்பூர் இங்கெல்லாம் போயிருக்கீங்க, அங்கெல்லாம் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க, அதனால என்ன பலன் கிடைத்தது? பாஜக முன்பு திமுக மண்டியிட்டு இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு பக்கம் 2000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணேங்கிறாங்க, ஆனால் மக்களும் எல்லாம் சொல்றாங்க 100, 200, 500, 1000 கோயில் இடிச்சிருக்காங்கிறாங்க. எல்லா இடத்துலயும் இந்து அப்படின்னாலே, இந்து மதம் அப்படின்னாலே, சனாதன தர்மம் அப்படின்னாலே ஒரு கிள்ளுக்கிரையாக பார்க்கிறார். இந்து சமய அறநிலைத்துறையினுடைய ஒரு முக்கியமான கூட்டத்துல அவர் பேசும்பொழுது மாநிலத்தில் உள்ள கோவில்களில் இந்துக்கள் மட்டுமே பணியமர்த்தப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் சார்.
டிடிவி தினகரன் சொல்கிறார், பாஜக முன்னாடி திமுக மண்டியிட்டு இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன் இப்படி சொல்றாரு? பாஜக கிட்ட மண்டியிட்டு இருக்கிறதா திமுக? நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், டிடிவி தினகரன் புதுக்கோட்டையில கந்தர்வ கோட்டைன்னு இடம் இருக்கு சார், புதுக்கோட்டை மாவட்டத்தில். அதுல செய்தியாளர்களை பார்த்து அவர் பேசியிருக்கார். அந்த பேச்சினுடைய ஊழல்ல தான் இதையும் கூறியிருக்கார். அவர் அந்த பேச்சில் வந்து ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் அந்த எடப்பாடி பழனிசாமியை அந்த அளவுக்கு தாக்கி பேசியிருக்கார். அவர் என்ன சொல்றார், 2026 தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி அதிமுக கட்சிக்கு மூடு விழா நடத்தப் போவது உறுதி அப்படின்னு சொல்லிருக்கார். அப்புறம் அவர் என்ன சொல்றார், ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் வருங்காலத்திற்கு நல்லது. அதாவது ஏடிஎம்கே வந்து கூட்டு எல்லாமே ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்தால்தான் நல்லது. திமுகவை வீழ்த்துவதற்கு ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமும். அதற்கு தடையாக இருப்பது யார் என்பது அனைவருக்கும் தெரியும். சுயநலத்தால், பதவி வெறியால், பணத்திமிரால் தான் தான் எல்லாம் என்று அகம்பாவத்தோடு பழனிசாமி செயல்படுவதுதான் காரணம் அப்படின்னு தினகரன் அவர் சொல்றாங்க. பழனிசாமி என்ற சுயநல மனிதர் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பது தெரியவில்லை. அங்கு உள்ள தொண்டர்களும் இரட்டைகளே எங்கிருக்கிறது, ஜெயலலிதாவின் கட்சி பெயர் எங்கிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டே தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொண்டு பலவீனமாக உள்ளார்கள். வரும் 2026 வருட தேர்தலிலும் பழனிசாமி படு தோல்வி அடைவது உறுதி. இரட்டை இலை சின்னத்தை காட்டி பணபலத்தால் மக்களை ஏமாற்றிவிட முடியாது. வரும் 2026 வருட தேர்தல் வரை அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் வாய்மூடி மௌனமாக இருந்தால் 2000 வருடம் தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி அதிமுக கட்சிக்கு மூடு விழா நடத்துவது கண்டிப்பாக உறுதி அப்படிங்கிறார். அதே போல ஜெயலலிதா கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் செயல்பட்டால், கூடி செயல்பட்டால் வரக்கூடிய தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவையும் அதிமுகவையும் வீழ்த்தக்கூடிய நிலை உருவாகும். இதுல அவர் என்ன சொல்றார், ஏற்கனவே ஈர்த்த முதலீடர்களால் வெளிநாட்டுக்கு போய் ஸ்டாலின் அவர்கள் போய் வெளிநாட்டுக்கு போய் ஏற்கனவே துபாய், ஸ்பெயின், சிங்கப்பூர் இங்கெல்லாம் போயிருக்கீங்க, அங்கெல்லாம் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க. அதனால என்ன பலன் கிடைத்தது, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்துள்ளது, எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்து உள்ளது என்பது தெரியாமல் இருக்கும் பொழுது தற்பொழுது முதலமைச்சர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் மக்கள் வரிப்பணத்தை வீணடிப்பதற்காக தான் உள்ளது அப்படின்னு சொல்லிருக்காரு. அதை தவிர இந்த பட்ஜெட் இதை பத்தி அவர் பேசியிருக்கார். அந்த பேசும்பொழுது ஆந்திராவில் புதிய தலைநகரங்கள் உருவாக்குதல் உள்ளிட்டவற்றிற்காக கூட்டணி கட்சி என்பதையும் தாண்டி அங்கு கூடுதல் நிதியை ஒன்றிய பாஜக ஒதுக்கியுள்ளது. திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கி தமிழ்நாட்டிற்கும் வேண்டிய அளவிற்கு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கித்தான் வருகிறது. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கென்று சிறப்பான திட்டங்கள் இல்லை. இருந்தாலும் திமுகவுக்கு மடியில் கனம் இருப்பதால் தான், அவர்களுக்கு நிறைய பிரச்சனை இருப்பதால் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணபலத்தால் வெற்றி அடைந்ததைப் போல வருகின்ற தேர்தலில் வெற்றி அடைய முடியாது என்பது தெரியும். அதனால்தான் பாஜக முன்பு திமுக மண்டியிட்டு இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன் அப்படின்னு கந்தர்வ கோட்டையில பத்திரிகையாளர்களை பார்த்து அவர் பேசியிருக்கார். நாணய வெளியீட்டுக்கு இருக்கு இவர்கள் அழைத்ததால் தான் பிஜேபியிலிருந்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து பங்கேற்றார். அதை விடுத்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உறவு இருப்பதாக நான் பார்க்கவில்லை. அவங்களுக்குள்ள எந்த விதத்திலையும் எந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உறவு இருப்பதாக நான் பார்ப்பதில்லை. போதை கலாச்சாரத்தால் பாலியல் வன்கொடுமைகள், கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகரித்துள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. இதை திமுக அரசு சரி செய்ய வேண்டும் அப்படின்னு தினகரன் கந்தர்வ கோட்டையில பேசியிருக்கார்.
ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்ற பின்பு பல அதிரடி உத்தரவுகள்லாம் அவர் வந்து பிறப்பித்து வருகிறார். இப்போது கூட சமீபத்தில் பல உத்தரவுகளை போட்டிருக்கிறார். அதுல நீங்க பார்க்கக்கூடிய முக்கிய உத்தரவுகளாக என்ன பார்க்க?
ஆமா சார், அதாவது எல்லாருமே இந்துக்களுக்கு என்ன, இந்துக்களுக்கு என்ன, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்டா நடந்துட்டு இருக்கு. மெயினா தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, இவ்வளவு கோடிகள் கோயில் இடிச்சிருக்கு அப்படி. ஒரு பக்கம் 2000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணேங்கிறாங்க. ஆனால் மக்களும் எல்லாம் சொல்றாங்க, இத்தனை நாளும் இந்த 100, 200, 500, 1000 கோயில் இடிச்சிருக்காங்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இந்து அப்படின்னாலே, இந்து மதம் அப்படின்னாலே, சனாதன தர்மம் அப்படின்னாலே ஒரு கிள்ளுக்கிரையாக பார்க்கிற நேரம் இது. தமிழ்நாட்டிலே சனாதன தர்மத்தை எந்த அளவுக்கு அதை கொசு மாதிரி டெங்கு மாதிரி ஒழிக்கணும்லாம் பேசினாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கறச்ச ஆந்திரால சந்திரபாபு நாயுடு அவர் இந்து கோவில், இந்து தர்மம், இந்து அர்ச்சகர்கள் இவங்களுக்காக அவர் எடுக்கிற அந்த நடைமுறையெல்லாம் பார்க்கறச்ச மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன், இந்துக்கள்னு சொல்ல வரல, எல்லா மதத்தையும் மதிக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு நாட்டில் நடக்கிற இதை பார்க்கறச்ச இந்துக்களுக்கு அந்த அளவுக்கு எந்த விதத்திலையும் ஒரு மரியாதை இந்து தர்மத்துக்கு இருக்க மாதிரி தெரியல. ஆனால் ஆந்திர பிரதேச முதல்வர் அவர் என்ன பண்ணிருக்கார், மாநிலத்தில் உள்ள கோயில்களில் உள்ள இந்து வேலைகளை பாதுகாக்க தைரியமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். கோவில் பதவிகள் சனாதன நம்பிக்கை உறுப்பினர்களுக்கு மட்டுமே என்று உத்தரவாதம் அளித்தார். இந்து சமய அறநிலைத்துறையினுடைய ஒரு முக்கியமான கூட்டத்துல அவர் பேசும்பொழுது, மாநிலத்தில் உள்ள கோவில்களில் இந்துக்கள் மட்டுமே பணியமர்த்தப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கார். ஆந்திராவில் உள்ள கோயில்கள் நிர்வாகத்தை புதுப்பிக்கவும், மத சுற்றுலாவை மேம்படுத்தவும், ஆன்மீக மற்றும் கலாச்சார ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தவும் விரிவான திட்டத்தை முதல்வர் நாயுடு வெளியிட்டிருக்கார். என்ன அப்படின்னா, மாநிலம் முழுவதும் உள்ள, that is Andhra மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு கோவில்களில் பணிபுரியும் 1683 அர்ச்சகர்களின் சம்பளத்தை மாதம் 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாயாக உயர்த்த நாயுடு அரசு முடிவு செய்துள்ளது. அதை அப்படியே வச்சு தமிழ்நாட்டில் பாருங்க. தமிழ்நாட்டில் அர்ச்சகர்களுக்கு 1000 ரூபாய், 500 ரூபாய், 2000 ரூபாய் கூட இல்லைங்க. ஏங்க இங்க தமிழ்நாட்டில் அர்ச்சகர்கள் சாப்பிட வேண்டாமா? 500 ரூபாய் சம்பளம், அந்த உண்டியில வர பணத்தை அவங்க எடுத்து, நம்ம தட்டுல போடுற பணத்தை எடுத்துக்கூடாது. இதெல்லாம் இருக்கு. இங்க அர்ச்சகர்கள் வாழ வேண்டாமா தமிழ்நாட்டுல? இப்ப ஆந்திரால இந்த மாதிரி பண்றார். மேலும் தூப தீப நைவேத்தியம் அப்படின்னு ஒரு திட்டம் அவர் கொண்டு வந்திருக்கார் ஆந்திரால சந்திரபாபு நாயுடு. அந்த தூப தீப நைவேத்திய திட்டத்தின் கீழ் சிறு கோயில்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர நிதி உதவியை 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாயாக உயர்த்த ஆந்திர மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழ்நாட்டில் நீங்க மாயவரம், தஞ்சாவூர், இன்னும் வெவ்வேறு இடத்துக்கு பணி வச்சு நூத்துக்கணக்கான 500 1000 கணக்கான கோவில்கள் ஒருவேளை விளக்கேற்ற கூட பணம் இல்லைங்க.
அந்த இவர் அந்த ஊர்ல இருக்கிற குக்கிராமத்துல இருக்கிற அந்த அர்ச்சகர் வந்து அவர் ஏதோ அவர் கையில இருக்க பணம் எதையோ வச்சு விளக்கேத்துறாரு, எண்ணெயை போட்டு. இதுதாங்க தமிழ்நாட்டின் நிலை. ஆனால் ஆந்திரால இந்த தூபதீப நெய்வேத்தியம்னு திட்டம் கொண்டு வந்து அது கீழே கோயில்களுக்கு இப்ப கொடுக்கிற 5000 ரூபாய் இதை வந்து 10,000 ரூபாவை மாத்திருக்காங்க. தென் வேதங்கள் படித்து முடித்த தற்போது வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு மாதந்தோறும் 8,000 ரூபாய் வழங்குவதற்கு முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. நாயுடு மேலும் கோயில்களில் பணிபுரியும் நாயி பிராமணர்களுக்கு குறைந்தபட்ச மாத ஊதியம் 25,000 ரூபாவாக நிறுவியுள்ளார். இத்தலங்களின் இயற்கை அழகையும் மதச்சிறப்பையும் பாதுகாக்கும் வகையில் கோவில் மேம்பாடுகளை குறிப்பாக வனப்பகுதிகளில் சுற்றுலாத்துறை, இந்து அறநிலையத்துறை, வனத்துறை அதிகாரிகள் அடங்கிய குழுவை அமைக்க உள்ளதாகவும் சந்திரபாபு நாயுடு கூறியிருக்கிறார். கூட்டத்தில் கோவில் அறக்கட்டளையில் 2 கூடுதல் நிர்வாக குழு உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார். 20 கோடி அல்லது அதற்கு மேல் வருமானம் உள்ள கோவில்களில் அறங்காவலர் குழுவில் 15 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதை இப்பொழுது 17ஆக இவர் மாற்றியிருக்கார். உரையாடலின் போது முன்னாள் YS Jaganmohan Reddy ஆட்சியின் கீழ் இந்து கோவில்கள் மீதான தாக்குதல், கோவில் தேர் எரிப்பு உள்ளிட்டவற்றை நாயுடு கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இது போன்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கட்டாய மதமாற்றங்களை ஆந்திராவில் ஏற்க முடியாது என்றும் வலியுறுத்தினார். பக்தர்களின் உணர்வுகள் மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லிருக்கார். இந்துக்கள் அல்லாதவர்கள் கோவில்களில் செயல்படக்கூடாது அப்படின்னு ஆணித்தரமா இவர் சந்திரபாபு நாயுடு கூறியிருக்கார். ஆந்திராவில் கட்டாய மதமாற்றங்கள் நடக்கக்கூடாது, இந்து கோவில்களில் இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு வேலைகள் கொடுக்கக்கூடாது. ஆந்திராவில் 1110 கோவில்களுக்கு அறங்காவலர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு ரொம்ப அழகா பேசியிருக்கார். இந்து மதத்தின் அறங்காவலர் அப்படின்னே சொல்லலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம், நன்றி. நாரதா டிவி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.